தொண்ணூத்தி ரெண்டு. ஆமா சார், எழுதி வச்சுருக்காங்க.
அப்படியே கரெக்ட் சொல்லுங்க.
இல்ல இல்ல. அங்க இருக்கு.
சார்ஜர் எங்க?
காலை நேரம் இன்ப ஜப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பே. அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜப பாடி சென்றோர் நாங்கள் பாருவே. பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாங்கள் பாருவே. பரலோக வாசல் பரமசியோனே பூரித்து என்னை வரவேற்குதே. பரலோக வாசல் பரமசியோனே பூரித்து என்னை வரவேற்குதே. காலை நேரம் இந்த ஜெப தியானமே, பல தீமை நிந்தை மொழிகள் உன்னே பொய்யாய் சொன்னாலும் களி கூறுவார். பல தீமை நிந்தை மொழிகள் உன்னே பொய்யாய் சொன்னாலும் களி கூறுவார். இதுவே உன் பாக்கியம் என இயேசு சொன்னார். இந்த மெய்வாக்கு நிறைவேறுதே. இதுவே உன் பாக்கியம் என இயேசு சொன்னார். இந்த மெய்வாக்கு நிறைவேறுதே. காலை நேரம் இந்த ஜெப தியானமே. ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் பூமியுள்ள சர்வத்துக்கு அதிகாரம் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் மாதம் ஆண்டவரே, இந்த அதிகாலையில தேடும்படியாய் அடிமைகளை கர்த்தாவே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த ஆண்டு கர்த்தாவே காணும்படியா, இந்த ஆண்டிலே கர்த்தாவே முதல் ஆராதனைகளை முடித்து கால ஆராதனையில கர்த்தாவே பங்கு கொள்ளத்தக்கதாய் நாங்கள் ஒருமனப்பட்டு கர்த்தாவே.
ஜெபிக்க எங்களை கர்த்தாவே காலையில் இந்த வேளையில கொடுத்த நேரத்துக்காக கோடி கோடியாய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த ஆண்டுல நீ செய்ய போற எல்லா நன்மைகளுக்காக, ஆண்டவரே நீ கொடுக்க போற எல்லா பலசுக ஜீவனுக்காக, அப்பம் தண்ணிக்காக, ஆமென் ஆண்டவரே, நீ கோடி கோடியாய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த வார்த்தை மூலம் எங்களை ஆமென் ஆண்டவரே நீ மட்டுமா எங்களை வழி நடத்தி வந்திருக்கிற ஐயா. இந்த ஆண்டு கர்த்தாவே விசேஷமா நடத்த போறீங்க ஐயா. உடைய வார்த்தை கர்த்தாவே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்த தயவுக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்தை துவங்கின ஆண்டை துவங்கின ஒவ்வொரு மாதத்தையும் ஆண்டவரே பன்னெண்டு மாதத்தையும் மகிமையா முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஊழியத்தின் பாதையை கொடுத்த ஊழியக்காரருக்காக ஆண்டவரே, கொடுத்த ஊழியக்கார அம்மா மனைவி பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, கொடுத்த சப மக்களுக்காக ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற ஒப்பு கொடுக்கிற ஐயா. இந்த ஆண்டிலே எந்த குடும்பத்திலையும் எந்த கர்த்தாவே சப மக்களுக்கும் எந்த ஒரு கர்த்தாவே குறைபாடு இராதபடி ஆயுசு பலத்தையும் கூட்டி அப்பத்தின் தண்ணி ஆசீர்வதித்து குடும்பத்துல சமாதானம் நிலைத்திருந்து ஆண்டவர் வருமானத்தை கட்டளையிட்டு ஆண்டவரை ஒருவருக்கு ஒரு தாழ்மை ஆண்டவரை கட்டளையிட்டு ஆண்டவரே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இந்த ஆண்டை கர்த்தாவோட மக்கள் வழி நடத்தும்படி ஜெபிக்கிறப்பா. சபைகளை கர்த்தாவே ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவைகளை சந்திக்க உடைய மக்களுடைய கரம் நீட்டப்படும்படியா ஜெபிக்கிறோம். குறைபாடுகள் எல்லாம் நிறைவாக்கணும் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு கர்த்தாவே ஆமென் சபை கட்டி முடித்து கொடுத்திருக்கிறீர். இன்னும் தேவைகள் இருக்கிறது ஐயா. ஆண்டவரே குறை குறைபாடுகளை நிறைவாக்கணும், வாங்கின கடன்களை திருப்பி கொடுக்கணும் ஆண்டவரே. இப்படியாய் ஆண்டவரே ஊழியக்கார ஊழியக்கார மனைவி.